அழகான சிட்டுக்குருவியும் குட்டி கட்டெறும்பும். ஒரு அழகான பசுமையான தோட்டத்தில் ஒரு சின்ன சிட்டுக்குருவியும் ஒரு குட்டி கட்டெறும்பும் நண்பர்களாக இருந்தன. சிட்டுக்குருவியின் பெயர் பொன், கட்டெறும்பின் பெயர் மணி. பொன் ஆகாயத்தில் பறந்து விளையாடும். ஆனால் மணி தரையில் மெல்ல ஊர்ந்து உணவு தேடிக் கொண்டிருக்கும். தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்ததால் மணிக்கு உணவு தேடுவது கடினமாக இருந்தது. இன்று எனக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை என்று மணி கவலையுடன் சொன்னது. பொன் இதை பார்த்து கவலைப்பட்டு, கவலைப்படாதே நண்பா, நான் உனக்காக உணவு தேடிக் கொண்டு வருகிறேன் என்று கூறியது. அது வானத்தில் பறந்தபடி எறும்புக்கு உணவு தேடியது. ஓரிடத்தில் சிறிய சோளத்தனியை கண்டது. பொன் அதை எடுத்து வந்து மணிக்கு கொடுத்தது. இது உனக்கு. மணி மகிழ்ச்சியுடன், நன்றி பொன், நீ என் உண்மையான நண்பன் என்று சொன்னது. அந்த நாள் முதல் அவர்கள் இருவரும் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவுவார்கள். நண்பர்களுக்கு உதவுவது எவ்வளவு முக்கியம் என்று அவர்கள் உணர்ந்தனர். நாமும் இவர்களைப் போல் இனிமேல் நண்பர்களுக்கு உதவுவோமா?